சில விஷயங்கள் வந்து நம்ம நினைச்ச மாதிரியே நடக்கும். சில சமயம் அதை விட அதிபயங்கரமாவே நடக்கும். அது சந்தோஷமா இருந்தாலும் சரி, இல்ல வலி காயங்களோட நிறைந்த துன்பமா இருந்தாலும் சரி. ஹஸ்பண்ட் வந்துட்டு மலைக்கு போறதுக்கு முன்னாடி kannipoojai போடணும், கன்னிச்சாமிங்கிறனால கேரளால போடுறதுனால அங்கேயே கிளம்புறதுக்கு முன்னாடி சிம்பிளா பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஊருக்கு போயிட்டு சாஸ்தாவை கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுல எல்லாத்தையும் சொல்லிட்டு போலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி 3 நாளுக்கு வந்திருந்தோம். பட் வந்திருந்த இடத்துல அன்னைக்கு நைட்டு முடிவு பண்ணி மறுநாளே வந்துட்டு kannipoojai போடுற மாதிரி இருந்தது. kannipoojai போடுற அன்னைக்கு காலையில தான் இவங்க கூப்பிட்டு போயிருந்தாங்க. இந்த குரூப்ல இவங்க கிடையாது, ஏன்னா கேரளால போட்டுட்டு இருந்ததுனால. ஸோ 2-3 பேர் கிட்ட தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அன்னைய தினத்துக்கு மத்தியானம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்பவே சங்கடமா இருந்தது. நம்ம கொடுக்குற வார்த்தைகளுக்கு வந்துட்டு மனுஷங்க வந்துட்டு வேல்யூ பண்றாங்க பண்ணல, மதிக்கிறாங்க மதிக்கலைங்கிறத விட தெய்வம் கட்டாயம் மதிப்பு கொடுக்கும், வேல்யூ பண்ணுவாங்கங்கிறது 100% உண்மை. நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா 100 அடி என்ன 1000 அடியே எடுத்து வைப்பாங்க. ஏன் இதை எப்படி சொல்றேன்னா, அன்னைக்கு மதியானம் இவங்க சொல்லும் போது என்ன ஐயப்பா இது, ஒரு குருசாமி கூட இல்லாம ஐயப்பமார்கள் இல்லாம கன்னி பூஜையா, எனக்கு தெரியாது, ஒரு குருசாமியாவது வந்திருக்கணும், அதே மாதிரி ஐயப்பமார்கள் வந்திருக்கணும்னு சொன்னதுக்கு 9 ஐயப்பமார்கள், 3 குருசாமி, 3 கன்னிச்சாமின்னு பூஜையே சிறப்பா மனசுக்கு நிறைவா முடிஞ்சது.